ஜோதிட பதிவில் சந்திரன், அரிசி, நெல், அரிசி, அரிசிக்காரன் சந்திரன் தான். அதே தான் சந்திரன் நல்லா இருந்தால் தான் நல்லா சாப்பாடு சாப்பிட முடியுங்க. ஓகே, அதில் போய் என்ன இருக்குன்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா ஒரே வார்த்தை தான். யாருன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஒரு ரியல் டைம் ஃபுட்டு இருந்தேன்னா அவர் கூட உட்காந்து அவர் மாதிரியே சாப்பிடுங்க. அவர் மாதிரி வே வேலை வேலை எவ்வளோ சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஓகே, எத்தனை நாள் உங்களால் சஸ்டெயின் பண்ண முடியுதுன்னு பாருங்கள். ஏன்னா என்கிட்ட வீம்புங்கனால இதை சொல்லுவாங்க. நான் அவங்ககிட்ட சொல்கிற விஷயம் இதுதான். ஒன்று ரெண்டு பேர் அதை ட்ரை பண்ணிட்டு ரெண்டு நாள் சாப்பிட முடிஞ்சுது, அதுக்கு மேலே எனக்கு ஜீரண கோளாறு வந்துச்சு, ஆனால் அவன் அப்படியே தான் சாப்பிட்டுட்டு இருக்கான்னு வந்து உண்மையை ஒத்துக்கணவங்களும் இருக்கிறாங்க ஒரு சில ஜென்யூன் பர்சன்ஸ். ஓகே, இதுதான் நல்லா சாப்பிட கொடுத்து வச்சிருக்கணுன்றது. போன ஜென்மத்தில் நீங்கள் நாலு பேர் சாப்பாடு போட்டிருந்தா தான் எந்த ஜென்மத்திலும் நல்லா சாப்பிடுவீங்க. இன்னொரு விஷயம், நல்லா சாப்பிடு அப்படின்னா ஒரு சில பேர் வயசாக வயசாக அவங்களோட டயட் கண்ட்ரோல் மாறும், சாப்பாடு விஷயங்கள்லாம் மாறும், பல விஷயங்கள் இருக்கும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க இருபது வயசுல என்ன சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அறுபது வயசுல அதிகம் தான் தின்னுட்டு இருப்பாங்க. அதுவும் ஒரு குடுப்பனை, மிகப்பெரிய குடுப்பனை. நீங்கள் இதை நேரடியாக பார்த்தா மட்டும்தான்.